வணக்க மக்களே, டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு சிறந்த ஒரு அமோக படமாக அமைஞ்சிருக்குது. குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி படமாக அமைஞ்சிருக்குது. நிறைய படங்களில் வந்து கத்தி சண்டை, வெட்டு குத்து இந்த மாதிரி நிறைய படங்களை பார்த்துட்டு ஒரு குடும்பமாக ஃபேமிலியாக பார்க்குற படங்களுக்கு ஒரு சிறந்த படமாக அமைஞ்சிருக்குது டூரிஸ்ட் ஃபேமிலி. நடிகர் சசிகுமார் அவர்களுக்கும் தன்னுடைய கெரியரில் ஒரு சிறந்த பெஸ்ட் படமாக அமைஞ்சிருந்த நிலையில் வந்து அபிஷன் ஜீவந்த் அந்த படத்துடைய டைரக்டர் தன்னுடைய பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டதாவது, டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் கண்டிப்பாக ஒரு வெற்றி படமாக இருக்கும் என்று நாங்கள் நினச்சோம். அந்த மாதிரி அந்த படம் வெற்றி படமாக அமைஞ்சிருக்குது. சத்தியமாக இதை எதிர்பார்க்கவே இல்லை. அந்தளவுக்கு எக்ஸ்பெக்டடுக்கு மேலே அன்எக்ஸ்பெக்டடான ஒரு வெற்றி அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மூணு நாளைக்கு முன்னாடி நான் அங்கே படத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய ஃபேமிலியை கூட்டிகிட்டு நான் தியேட்டருக்கு போயிருந்தேன். சொல்லப்போனால் அந்த தேட்டரில் எனக்கு டிக்கெட்டே கிடைக்கல. நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணியுங்க நிஜமாகவே அந்த டிக்கெட் கிடைக்கல. இது ஏதோ ஒரு பப்ளிசிட்டிக்காக சொல்கிற மாதிரி இருக்கும். நிஜமாகவே எனக்கு இந்த படத்துக்கு டிக்கெட்டே கிடைக்கல அந்த ஷோவில். அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்தளவுக்கு டிக்கெட் கிடைக்காத அளவுக்கு நம்ம படம் சூப்பராக ஓடுது அப்படிங்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அபிஷன் ஜீவந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அபிஷனுடைய வயது வெறும் இருபத்தி நாலு வயது தான். வெறும் இருபத்தி நாலு வயதிலே இவ்வளோ பெரிய வெற்றி பட ஒரு டைரக்டராக அமைஞ்சது ஒரு குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் குறைந்த வயது அப்படின்னா நடிகர்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து தாராளமாக வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, ஒரு தன்னுடைய படத்தினுடைய டைரக்டராக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் சசிகுமார் அவர்கள் வந்து வயதை பார்க்காமல் நான் வந்து அவருடைய திறமையை பார்த்தேன். ஸோ அந்த அதனுடைய திறமையை பார்த்தனுடைய விளைவு தான் இந்த படம் வெற்றி படமாக அமைஞ்சிருக்குது, என்னுடைய கேரியருக்கும் ஒரு சிறந்த ஒரு படமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சசிகுமார் அவர்கள் தன்னுடைய பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறாரு. மேலும் அபிஷன் அவர்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக பணியாற்றாமலே படத்தை எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். நன்றி, வணக்கம்.